ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த மாதிரி ஃபில்லிங்கான ஹெல்த்தியான ரெசிபி செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஏழு பீஸ் சிக்கன் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு ப்ரெட் எடுத்திருக்கேன். அடுப்பு பற்ற வச்சுட்டு பாத்திரம் வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி போட்டு ப வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவைக்கு உப்பு போட்டு நல்லா சிக்கனை வந்து நம்ம போட்ட தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஆறினவுடனே சிக்கனை உதிர்த்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவைக்கு பச்சை மிளகா, ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு அதே பேனில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிட்டேன். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. இதில் கரம் மசாலா ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் சோம்பு தூள் போட்டுக்கிட்டேன். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலை, உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. இது கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மசாலாவோட போட்டுக்கோங்க. ஓரத்தில் மசாலா ஒட்டியிருக்கு பாத்திரத்தில். ஒரு கால் டம்ளர் தண்ணி போட்டு நான் கலந்து விட்டு போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இந்த சிக்கனோட டேஸ்ட்டு ஆனியன்லேயும் வரணும். பாருங்கள், இப்போ செக் பண்ணிவிட்டு தேவைக்கு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டே நம்ம உப்பு போட்டிருக்கோம், தேவைக்கு போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் ரெண்டு ஸ்பூன், தக்காளி வந்து நீட்டு வாக்கில் கட் பண்ணி போட்டு கலந்து விட்டு நல்லா ட்ரை பண்ணி இறக்கிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ட்ரை பண்ணி ஆற வச்சுக்கோங்க. இப்போ வந்து ப்ரெட்டு நான் சின்ன சைஸ் ப்ரெட்டு எடுத்திருக்கேன். அது கொஞ்சமாக பிளேட்டில் தண்ணி வச்சுட்டு நனைச்சி எடுத்துக்கோங்க. பெரிய சைஸ் ப்ரெட் எடுத்திங்கன்னா ஒரு பீ ஒரு ஸ்லைஸ் போதும். சின்ன சைஸ் எடுத்துருக்கிறதால நான் மூணு ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். நடுவில் ரெண்டு ஸ்பூன் ஸ்டஃபிங் வச்சுட்டு, சிக்கனோட ஸ்டஃபிங் வச்சுட்டு இதை அப்படியே ரோல் பண்ணிக்கோங்க பால் மாதிரி. நான் ப்ரௌன் கலர் சைடு எடுக்கலை ப்ரெட்டில், உங்களுக்கு வேணும்னா ஒயிட் போர்ஷன் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி எல்லாமே ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கிற அளவுக்கு அஞ்சு ரோல் வரும். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம், டீப் ஃப்ரை பண்ணலை. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு அதே பேனில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் மட்டும் போடுறேன். ரொம்ப அதிகமாக எண்ணெய் போட வேணாம். ஃபயர் வந்து ஸ்லோவாக வச்சுக்கோங்க. நல்லா குறைச்சி வச்சுட்டு எல்லா சைடும் திருப்பி திருப்பி போட்டு ஈவனாக ஒரே கலர் வர மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க இந்த ப்ரெட் ரோலை. பாருங்கள், இப்போ கடைசியாக புதினா கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான chicken bread roll ready. Evening ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆயில் கம்மியாக இருக்கிறதால எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக வரும்.